என்னத்துக்கு தான் இந்த யூடியூப் சேனல் நானும் ஒன்று வச்சிருக்கேன்னு எனக்கே தெரியல. வாரத்துக்கு ஒரு 4 வீடியோ கூட ஒழுங்கா போடுறது கிடையாது. ஓட்டுறது எருமை, அதுல பெருமை வேற. இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை எடுத்தது. panipuri செய்யலான்னு panipuri தான் செஞ்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து கொஞ்சமா புளியை ஊற வச்சுட்டு அதை மிக்சிலேயே அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அதுல தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகாவும் மிக்சியில அரைச்சி வச்சிருந்தேன். அதுல ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். புதினா கொஞ்சம் அரைச்சி அதுலயும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். முக்கியமா இதுக்கு வந்து மசாலாலாம் வந்து சாட் மசாலா, மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு, சில்லி பவுடர், மிளகுத்தூள் இது மட்டும் இதுல சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுத்து கொஞ்சமா கொத்தமல்லி தலையை குட்டி குட்டியா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எந்த அளவுக்கு இதுல புளிப்புலாம் தேவையோ அந்த அளவுக்கு புளிப்பு சேர்த்துட்டு தாராளமா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி வச்சு. அடுத்து பூரிக்குள்ள வைக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு அதை மசிச்சு எடுத்துக்கிட்டேன்.
அடுத்து
அடுத்து பட்டாணி இல்லை, அதனால கொஞ்சமா கொண்டக்கடலையை ஊற வச்சு வேக வச்சு அதையும் இது கூட சேர்த்துட்டு பொடி பொடியா கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி தழை, இதுலயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகாய் பேஸ்ட்டு, அப்புறம் புதினா பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இதுல சேர்த்த மசாலா தான் இதுலயும் எக்ஸ்ட்ரா இதுல கரம் மசாலா மட்டும் அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பூரிக்குள்ள வச்சு குழந்தைங்களுக்குலாம் கொடுத்துருந்தேன். பூரி வந்து நான் வந்து மைதா மாவும் கொஞ்சமா கோதுமை மாவு சேர்த்து பூரி ரெடி பண்ணியிருந்தேன். சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருந்துச்சு, நல்லா காரசாரமா இருந்துச்சு. நான் இப்படிதான் செஞ்சிருந்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.